சமூக நீதி, மத நல்லிணக்கம், சமத்துவம், மாநிலங்களுடைய உரிமைகள், தாய்மொழி வளர்ச்சி, பரவலான பொருளாதார கட்டமைப்பு, மனித உரிமை இவற்றை கொள்கைகளாக கொண்ட இயக்கங்கள் ஒருங்கிணைப்பான இந்தியா கூட்டணியை உருவாக்குவதில் முன்னணி பங்காற்றிய திராவிட மாடல் முதலமைச்சர் கழக தலைவர் அவருடைய வழிகாட்டுதலில் இயங்குகின்ற கழக இளைஞரணி 2024 நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் அனைத்து தொகுதிகளிலும் கழகத்துடைய தலைமையிலான கூட்டணியுடைய வெற்றிக்கு துணைக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கும், இந்திய ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டும், அதற்கு இளைஞரணி பொறுப்பேற்கும் என்ற அந்த தீர்மானத்தையும் நிறைவேற்றுகின்றோம்.
முத முதல்ல பேசியது யாருன்னே? முத முதல்ல பேசியதே நான் தான். அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா தெளிவாக சொல்லியிருக்கு, என் மேலே கையெல்லாம் வச்சா நான் வந்து யார் எம்எல்ஏ உன்னுடைய மருமகள், அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன். ஒரு சமூக நீதி பேசக்கூடிய அரசு ஒரு பட்டியலின சகோதரிக்கு நியாயம் கொடுக்க தெரியல, தர்மம் கொடுக்க தெரியல. இவங்கெல்லாம் வாய்கிலேயே சமூக நீதியை பற்றி பேசுகிறாங்க. வாய்கிலேயே சேலம் மாநாட்டில் சமூக நீதி. இதை விட கேவலமாக ஒரு பத்திரிகை செய்தியை நான் பார்க்கல. சேலம் மாநாட்டினுடைய இளைஞரணி மாநாட்டினுடைய குறிப்புகள்னு போட்டிருக்காங்க. என்னையா சமூக நீதி பேசுகிற நீ? ஒரு சொந்த எம்எல்ஏ, சொந்த எம்எல்ஏவுனுடைய சொந்த மகன் வீட்டில் நடந்த ஒரு நிகழ்வு, கோரமான நிகழ்வுக்கு ஒரு நியாயம் கொடுக்க முடியல. நீங்களாம் என்ன சமூக நீதி மாநாடு நடத்திக்கிட்டு இருக்க? அதில் வந்து முதலமைச்சர் மேடையில் உட்கார்ந்து கொண்டு நான் ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்களா? கேட்டால் சுய ஆட்சி, அந்த ஆட்சி, இந்த ஆட்சி, சமூக நீதி மீட்கிறேன். முதல்ல உங்கள் சொந்த எம்எல்ஏ மகன் வீட்டில் நடந்த அநியாயத்துக்கு நியாயத்தை கொடுத்துட்டு அப்புறம் நீ ஆளை கொடுத்து மாநாடு நடத்து அப்படிங்கிறதான் இன்றைக்கி சேலத்தில் இளைஞரணி மாநாட்டுக்கு தமிழக மக்கள் பேசி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் சகோதரர்கள் அனைவருக்குமே தெரியும், சகோதரிகளுக்கு தெரியும், திமுகவை பொறுத்தவரை வாய்ச்சொல் வீரர்களாக பொய் பேசி தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க பேசுனதெல்லாம் திரிச்சு பேசிக்கிட்டு, ஒரு குடும்பத்தில் தங்கை வந்து கொடியேற்றுவாங்களாமா, அண்ணன் அதை பார்த்து சிரிப்பாராமா, அண்ணனுடைய பையன் வந்து தமிழகத்தினுடைய ஆட்சியை மாற்றணுமாங்க. வெக்கமா இல்லையா? கேவலமா இல்லையா? இதற்கு தான் இந்த கட்சி ஆரம்பிச்சிங்களா? இதற்கு தான் பெரியாருடைய புகழை பாடுறீங்களா? இதற்குத்தான் அண்ணாதுரை அவர்கள் குடும்பத்தை கட்சிக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு சொன்னாரா? நீங்கள் 3 பேர் சேர்ந்து கொடியேற்றுறதுக்கு தான் அந்த கட்சி நடக்குதா? கேட்டால் சமூக நீதி, கேட்டால் சமூக புரட்சி. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்கண்ணே. அடுத்த தேர்தலில் பாருங்க என்ன. முத முதல்ல பேசியது யாருன்னே? முத முதல்ல பேசியதே நான் தான். அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா தெளிவாக சொல்லியிருக்கு, என் மேலே கையெல்லாம் வச்சா நான் வந்து யார் எம்எல்ஏ உன்னுடைய மருமகள், அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன். ஒரு சமூக நீதி பேசக்கூடிய அரசு ஒரு பட்டியலின சகோதரிக்கு நியாயம் கொடுக்க தெரியல, தர்மம் கொடுக்க தெரியல. இவங்கெல்லாம் வாய்கிலேயே சமூக நீதியை பற்றி பேசுகிறாங்க. வாய்கிலேயே சேலம் மாநாட்டில் சமூக நீதி. இதை விட கேவலமாக ஒரு பத்திரிகை செய்தியை நான் பார்க்கல. சேலம் மாநாட்டினுடைய இளைஞரணி மாநாட்டினுடைய குறிப்புகள்னு போட்டிருக்காங்க. என்னையா சமூக நீதி பேசுகிற நீ? ஒரு சொந்த எம்எல்ஏ, சொந்த எம்எல்ஏவுனுடைய சொந்த மகன் வீட்டில் நடந்த ஒரு நிகழ்வு, கோரமான நிகழ்வுக்கு ஒரு நியாயம் கொடுக்க முடியல. நீங்களாம் என்ன சமூக நீதி மாநாடு நடத்திக்கிட்டு இருக்க? அதில் வந்து முதலமைச்சர் மேடையில் உட்கார்ந்து கொண்டு நான் ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்களா? கேட்டால் சுய ஆட்சி, அந்த ஆட்சி, இந்த ஆட்சி, சமூக நீதி மீட்கிறேன். முதல்ல உங்கள் சொந்த எம்எல்ஏ மகன் வீட்டில் நடந்த அநியாயத்துக்கு நியாயத்தை கொடுத்துட்டு அப்புறம் நீ ஆளை கொடுத்து மாநாடு நடத்து அப்படிங்கிறதான் இன்றைக்கி சேலத்தில் இளைஞரணி மாநாட்டுக்கு தமிழக மக்கள் பேசி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் சகோதரர்கள் அனைவருக்குமே தெரியும், சகோதரிகளுக்கு தெரியும், திமுகவை பொறுத்தவரை வாய்ச்சொல் வீரர்களாக பொய் பேசி தெரிஞ்சுக்கிட்டு, மற்றவங்க பேசுறதெல்லாம் திரிச்சு பேசிக்கிட்டு, ஒரு குடும்பத்தில் தங்கை வந்து கொடியேற்றுவாங்களாமா, அண்ணன் அதை பார்த்து சிரிப்பாராமா, அண்ணனுடைய பையன் வந்து தமிழகத்தினுடைய ஆட்சியை மாற்றணுமாங்க. வெக்கமா இல்லையா? கேவலமா இல்லையா? இதற்கு தான் இந்த கட்சி ஆரம்பிச்சிங்களா? இதற்கு தான் பெரியாருடைய புகழை பாடுறீங்களா? இதற்குத்தான் அண்ணாதுரை அவர்கள் குடும்பத்தை கட்சிக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு சொன்னாரா? நீங்கள் 3 பேர் சேர்ந்து கொடியேற்றுறதுக்கு தான் அந்த கட்சி நடக்குதா? கேட்டால் சமூக நீதி, கேட்டால் சமூக புரட்சி. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்கண்ணே. அடுத்த தேர்தலில் பாருங்க என்ன.